அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் 7-10-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, மைனர் சொத்து விற்பனையை பெரும்பான்மை பெறும் நடத்தை மூலம் ரத்து செய்யலாம். ரத்து செய்ய வழக்கு தாக்கல் செய்வது கட்டாயமில்லை. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, மேற்காணும் தலைப்பினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். மைனர் சொத்து விற்பனையை பெரும்பான்மை பெறும் நடத்தை மூலம் ரத்து செய்யலாம். ரத்து செய்ய வழக்கு தாக்கல் செய்வது கட்டாயமில்லை. உச்சநீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 7-10-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, வயது முதிர்ந்த சிறார்கள் தங்கள் தந்தையால் செய்யப்பட்ட விற்பனையை தவிர்த்து அடுத்தடுத்த விற்பனை மூலம் தங்கள் தந்தையால் செய்யப்பட்ட விற்பனையை தவிர்த்தால் அது போதுமான மறுப்புக்கு சமம் என்றும் ரத்து செய்ய அவர்கள் தனி வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 1956 ஆம் ஆண்டு இந்து சிறுபான்மையினர் மற்றும் பாதுகாவலர் சட்டத்தின் பிரிவு 8/3 இன் கீழ் தனி ரத்து வழக்கு தாக்கல் செய்வது கட்டாய தேவை அல்ல என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அவரது பாதுகாவலரால் செயல்படுத்தப்படும் அத்தகைய செல்லாத விற்பனை பரிவர்த்தனையை அவரது நடத்தையால் தவிர்க்கலாம் அல்லது நிராகரிக்கலாம் என்று நீதிமன்றம் கவனித்தது. நீதிமன்றத்தின் அனுமதியை பெறாமல் ஒரு இயற்கை பாதுகாவலரால் தனது மைனர் மகன்களின் சார்பாக நிறைவேற்றப்பட்ட அசையா சொத்தை விற்பனை செய்வது தொடர்பான சர்ச்சையில் இருந்து எழுந்த மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் விசாரித்து வந்தது. நீதிபதி பங்கஜ் மித்தல் மற்றும் நீதிபதி பிரசன்னா பி வரலே ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரித்து, ஒரு மைனர் தனது பாதுகாவலரால் வழங்கப்பட்ட வரம்புக்குள் பெரும்பான்மையை அடையும் போது செல்லாத விற்பனை பரிவர்த்தனையை ரத்து செய்ய வழக்கு தொடர எப்போதும் அவசியம் இல்லை. மேலும் அத்தகைய பரிவர்த்தனையை அவரது நடத்தையால் தவிர்க்கலாம் அல்லது நிராகரிக்கலாம் என்று குறிப்பிட்டது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஜி.வி. சந்திரசேகர் ஆஜரானார். அதே நேரத்தில் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் சுரேஷ் பி AOR ஆஜரானார். பின்னணி: மூன்று மைனர் மகன்களின் தந்தை அடுத்தடுத்த இரண்டு நிலங்களை தங்கள் பெயரில் வாங்கி பின்னர் அவற்றை உரிய நீதிமன்றத்திடம் முன் அனுமதி பெறாமல் விற்றார். வயது வந்தவுடன் மைனர்கள் அதே நிலங்களை வேறொரு வாங்குபவருக்கு விற்றனர். முந்தைய வாங்குபவர் முந்தைய விற்பனை பத்திரத்தின் அடிப்படையில் உரிமையை உறுதிப்படுத்தி வழக்கு தொடர்ந்தார்.
தந்தையால் செய்யப்பட்ட விற்பனை செல்லாது என்றும், மைனர்கள் சொத்தை விற்று பெரும்பான்மையை அடைந்தவுடன் அதை நிராகரித்து விட்டதாகவும் கூறி விசாரணை நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்தது. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் அந்த தீர்ப்பை ஒதுக்கி வைத்து சிறார்களுக்கு ரத்து செய்ய தனி வழக்கு தொடர வேண்டும் என்று கூறின. இந்த முடிவால் பாதிக்கப்பட்டு தற்போதைய மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தின் கருத்து: 1956 ஆம் ஆண்டு இந்து சிறுபான்மையினர் மற்றும் பாதுகாவலர் சட்டத்தின் பிரிவு 8/2 மற்றும் 8/3ஐ ஆராய்ந்து உச்சநீதிமன்றம் சட்டத்தின் பிரிவு 8இன் துணைப்பிரிவு 2இன் கீழ் வழங்கப்பட்ட எந்த ஒரு முறையிலும் மைனரின் சொத்தை மாற்றுவதற்கு நீதிமன்றத்தின் முன் அனுமதி ஒரு கட்டாய தேவையாகும் என்று குறிப்பிட்டது. தொடர்ச்சியான முன்னுதாரணங்களை குறிப்பிடுகையில் உச்சநீதிமன்றம் மேலும் தெளிவுபடுத்தியது. சட்டத்தின் பிரிவு 8இன் துணைப்பிரிவு 3, துணைப்பிரிவு 1 அல்லது துணைப்பிரிவு 2ஐ மீறி இயற்கை பாதுகாவலரால் எந்த ஒரு அசையா சொத்தையும் அப்புறப்படுத்துவது மைனர் அல்லது அவருக்கு கீழ் உரிமை கோரும் எந்தவொரு நபரின் வேண்டுகோளின் பேரில் செல்லாததாகிவிடும் என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி வழங்குகிறது. ஒரு மைனர் பெரும்பான்மையை அடைவதற்கான உரிமையின் நோக்கத்தை பற்றி விவாதிக்கும் போது, மைனர்கள் தங்கள் தந்தையால் செயல்படுத்தப்பட்ட விற்பனை தவிர்த்துள்ளதால் அது அந்த விற்பனையை போதுமான அளவு நிராகரிப்பதாகவும், அத்தகைய விற்பனை ரத்து செய்ய அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. வயது முதிர்ச்சி அடையும் போது நடத்தை மைனரின் நடத்தையாக இருக்க வேண்டும் என்றும், அத்தகைய நிராகரிப்பு மூன்றாம் தரப்பினருக்கு சொத்தை மாற்றுவது போன்றது என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் முதிர் வயதை அடைந்ததும் உயிர் பிழைத்த மைனர்கள் தங்கள் தந்தையால் செயல்படுத்தப்பட்ட விற்பனை பரிவர்த்தனையை கேள்விக்குரிய சொத்தை விற்பனை செய்வதற்கான புதிய ஒப்பந்தத்தில் நுழைவதன் மூலம் நிராகரித்துள்ளனர் என்று குறிப்பிட்டது. பிரதிவாதிகள் வழக்கின் அசல் வழக்கை தொடுத்ததில் விற்பனையாளரின் தலைப்பை சரிபார்க்காமல் சொத்தை வாங்கியதாகவோ அல்லது விற்பனையாளருக்கு சொத்தின் மீது செல்லுபடியாகும் உரிமை இருந்தால் அதை தனக்கு சாதகமாக மாற்றுமாறு வாதிட்டதாகவும் பெஞ்ச் கவனத்தில் கொண்டது. முடிவுரை: மேல்முறையீட்டை அனுமதித்து உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை ரத்து செய்து விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீட்டெடுத்தது. காரணம் தலைப்பு: கே.எஸ். சிவப்பா எதிராக கே. நீலம்மா நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1195. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.